Sri Kuberan T V நேயர்களுக்கு அஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள். வார பலன் ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து ஏழு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான வாரத்திற்கு ஒரு ஒரு ராசியாக பலனை பார்ப்போம். முதல்ல வந்து இந்த வாரத்தினுடைய கோல்சாரம் எப்படி இருக்குன்றதை பார்ப்போம். இந்த வாரத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் என்ன அப்படின்றத பார்ப்போம். அதற்கு பிறகு இந்த வாரத்தில் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் அப்படின்றத பார்ப்போம். முதல்ல வந்து வாரத்தினுடைய கோல்சாரம் என்ன அப்படின்றத பார்ப்போம். காலபுருஷ தத்துவத்தின் முதல் ராசியான மேஷ ராசியில் குரு பகவான், கன்னியில் கேது பகவானும், விருச்சிகத்தில் சுக்கிரனும் புதனும் இருக்கா. தனுசுல சூரியனும் செவ்வாயும், கும்பத்தில் சனி பகவான், மீனத்தில் ராகு பகவான். இந்த வாரம் அதிவேகமாக செல்லக்கூடிய கிரகம் அப்படின்னு சொல்கிற சந்திர பகவான் மக நட்சத்திரம், அதாவது சிம்ம ராசியில் தொடங்கி அனுஷ நட்சத்திரம், அதாவது விருச்சிக ராசி வரலும் வந்து இந்த வாரம் போகிறார். இந்த வாரத்தினுடைய கோல்சாரங்கள் இதுதான். இந்த வாரத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் அப்படின்னு பார்த்தாலேயானால் புதன்கிழமை அஷ்டகா அப்படின்னு போட்டிருக்கோம். அஷ்டகா அனு அஷ்டகா அப்படின்னு போட்டிருக்கோம். பொதுவாகவே பார்த்தாலேயானால் இந்த மார்கழி, தை, மாசி, பங்குனி இந்த நான்கு மாதங்களும் தேய்பிறை எட்டாம் நாள் ஏழு எட்டு ஒம்பது இந்த மூன்று நாட்களும், அதாவது சப்தமி, அஷ்டமி, நவமி அப்படின்றத இந்த மூன்று நாட்களில் எட்டாம் நாளான அஷ்டமி அன்னைக்கு அஷ்டகா அப்படின்னு போட்டிருப்பா. அன்னைக்கு வந்து சிரார்த்தம் பண்ணும். அதாவது வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவாளுக்கு, அதாவது தக பெற்றோர்கள் இல்லாதவர்கள் திதி கொடுக்கக்கூடிய நாட்களாக சொல்லப்படுகிறது. ஏன்னா எங்கேயாவது அவங்க மிஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னா, அதாவது ஏதாவது ஒரு இதுவில் வந்து விட்டுட்டாங்க அப்படின்னா அந்த அஷ்டகா அனுஷ்டகால பண்ணுறது வழக்கம் அப்படின்றத வந்து போட்டிருக்கும். அருகில் இருக்கக்கூடிய உங்களுடைய வாத்தியார் யாரோ அவளை கேட்டுண்டு விஷயத்தை செய்யுங்க. இந்த வாரத்தில் ஏகாதசி வருது. ஏகாதசி அப்படின்னு பார்த்தேன்னா இந்த இந்த வாரம் வந்து ஏழாம் தேதி அன்னைக்கு ஏகாதசி, சர்வ ஏகாதசி, வைணவர்களுக்கு உண்டான ஒரு பெரிய விசேஷமான நாள். வைகுண்ட ஏகாதசிக்கு அடுத்த ஏகாதசி இது விசேஷமானது. இது வந்து தேய்பிரையில் வரக்கூடிய ஏகாதசி. இந்த ஏ பொதுவாகவே ஏகாதசி அப்படின்னா வைணவர்கள் அன்றைக்கி கார்த்தாலிருந்து குளிச்சுட்டு பெருமாளுக்கு பண்ணுறதும் விஷ்ணு சகஸ்ரநாம பாராயணம் பண்ணுறதும், அதை தவிர வந்து எந்த ஒரு இதுவும் சாப்பிடாமல் உபவாசம் இருக்கிறதும், ஒருவேளை சாப்பிட வேண்டி வந்ததேயானால், அதாவது சீனியர் சிட்டிசன்ஸ், உடல்நலம் குன்றியவர்கள் இவாள்லாம் இருந்தாலேயானால் அவளுக்கு வந்து இந்த சுஜ்ஜி இல்லைன்னா ஜீரா இந்த மாதிரியான விஷயங்கள் பண்ணி போடுறதும், அதாவது ஸ்வீட் மட்டும் பண்ணி போடுறதும், அன்றைக்கி பெருமாளை போய் சேவிச்சுட்டு தீர்த்தம் வாங்கிட்டு அடுத்த நாள் அன்றைக்கி தான் வந்து தீர்த்தத்தை சாப்பிட்ணும். அதாவது துவாதசி அன்றைக்கி தான் வந்து அந்த தீர்த்தத்தையே சாப்பிட்ணும் பொதுவாகவே. ஏன்னா தீர்த்தம் சாப்பிட்டுட்டோம் வேணால் ஏகாதசியினுடைய விரதம் கலைஞ்சதாக கணக்கு. பொதுவாகவே வந்து ஏகாதசி அன்னைக்கு பார்த்தாலேயானால் முழுக்க முழுக்க உபவாசம் இருக்கிறது ரொம்ப விசேஷம். சீனியர் சிட்டிசன்ஸு, அதை தவிர வந்து ப்ரெக்னென்ட் உமன்ஸ் இவாள்லாம் வந்து இருக்கக்கூடிய விஷயங்களாக இருக்காது. உடல்நிலை கருதி சில அவர்களுக்கெல்லாம் சின்ன குழந்தைகள் இவாளுக்கெல்லாம் வந்து எக்ஸம்ஷன்ஸ் இருக்கும். இந்த வாரத்தில் பார்த்தோம்னா ஒரு ஒரு ராசிக்காரர்களுக்கும் என்னென்ன அப்படின்றத பார்ப்போம். அதுக்கு முன்னாடி வந்து இந்த வாரத்தில் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம்னு பார்த்தோம்னா மகரம், கும்பம், மேஷம், மீனம் இந்த நாலு ராசிக்காரர்களுக்கும், அதாவது மகரம், கும்பம், மீனம், மேஷம் இந்த நாலு ராசிக்காரர்களுக்கும் சந்திராஷ்டமம். சந்திராஷ்டமம்னா உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்தில் சந்திர பகவான் மறையக்கூடிய காலத்தை சந்திராஷ்டமம்னு சொல்கிறோம். இந்த காலகட்டத்தில் புதிய முயற்சி வேண்டாம், வெளியூர் வெளிமாநில பிரயாணம் வேண்டாம்னு சொல்கிறோம். ஒருவேளை பண்ண வேண்டிய கட்டாயம் இருந்ததேனால் சந்திர பகவானுக்கு உண்டான எளிய பரிகாரம்னு சொல்லக்கூடிய ஒரு அரை டம்ளர் பசும்பால் அருகில் இருக்கக்கூடிய கோவிலில் அபிஷேகத்துக்கும் திருமஞ்சனத்துக்கும் கொடுத்துட்டு போகிறது ரொம்பவும் விசேஷம் அப்படின்றத சொல்கிறேன். அதன் மூலியமாக சந்திராஷ்டமத்தின் தாக்கம் குறையும். ஏன்னா சந்திராஷ்டமம் இருக்கும்பொழுது தடங்கள் அதிகமாக வரும், அதனால் பண்ண வேண்டாம்னு சொல்கிறோம். சரி, இந்த வாரம் மேஷம் முதல் மீனம் வரை ஒரு ஒரு ராசியாக ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து ஏழு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான பலன்கள் என்ன அப்படின்றத பார்க்கலாம். சித்திரை, சுவாதி, விசாகம் இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் சுக்கிர பகவான். சுக்கிர பகவான் உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்துல இருக்கார். புதனோடு சேர்ந்து பன்னெண்டாம் அதிபதியோடு சேர்ந்து இருக்கார். சிறு சிறு செலவுகள் வரக்கூடிய காலகட்டம். உங்களுடைய ராசியை குரு பகவான் பார்க்கறதுனால கண்டிப்பாக திருமண யோகம் உண்டு. மார்கழி மாதத்தில் திருமண யோகம்னு சொல்கிறோமேனா இந்த இந்த மார்கழி மாதத்தில் வந்து நீங்கள் அவசியமாக திருமணத்திற்கு பார்க்க வேண்டியது எல்லாத்தையும் பார்த்து பொருத்தம்லாம் பார்த்து வச்சுன்ட்டு தை மாதத்தில் வந்து என்ன சொல்கிறது, வெத்தலை பாக்கு மாற்றிக்கிறது, அதுக்கப்புறம் வந்து கல்யாணத்துக்கு இது பண்ணுறது, இனிஷியேட் பண்ணி பேசுகிறது, அதுக்கப்புறம் கல்யாணத்தை ஃபிக்ஸ் பண்ணுறது, இது எல்லாமே வந்து தை மாதத்தில் பண்ணலாம். உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் குரு பகவான் பார்வை இருக்கிறதுனால உடல் நலத்தில் நல்ல ஏற்றம் இருக்கும். துலா ராசிக்காரர்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றமான காலம். ஏன்னா அஞ்சாம் இடத்துல சனி பகவான், புதிய புகழ், அந்தஸ்து, கௌரவம், எதை தொட்டாலும் வெற்றி உங்களுக்கு வந்தே தீரும். ஆறாம் இடத்தில் ராகு பகவான், உங்களுக்கு எதிரிகள் அற்ற நிலை இருக்கும். காம்படிட்டிவ் இதில் காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் வெற்றி கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமையிறது. உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல வந்து கேது பகவான் இருக்கிறதன் மூலியமாக உங்களுடைய குலதெய்வ வழிபாடு போய் பண்ணிட்டு வருவீங்க. உங்களுடைய சொந்த ஊருக்கு போய் அங்கே இருக்கக்கூடிய இந்த மடாதிபதிகளோ இல்லைன்னா சித்தர்கள் சமாதி இந்த மாதிரியான விஷயத்துக்கு போயிட்டு வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இந்த வாரம் பார்த்தோம்னா உங்களுடைய ராசிக்கு பத்தாம் அதிபதினு சொல்லக்கூடிய சந்திர பகவான் ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து ஏழு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான வாரத்தில் ரெண்டாம் தேதி சாயந்தரம் வரலும் உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடத்துல இருக்கார். பதினொன்றாம் இடத்துல சந்திரனோ சூரியனோ ராசிநாதனோ இருந்தால் நினைத்த காரியங்கள் அனைத்தும் வெற்றிகரமாக முடியக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமைகிறது. அதுவும் வந்து சனி பகவானும் சந்திர பகவானும் ஒருவருக்கொருவர் நேராக பார்த்து கொண்டதுனால புணர்ப்பு யோகம் புணர்ப்பு தோஷம்னு சொல்லுவாள். புணர்ப்பு யோகமாகவே இந்த வாட்டி இருக்கும். ஏன்னா பதினொன்றாம் இடத்துல இருக்கக்கூடிய சந்திரனை சனி பகவான் அஞ்சாம் இடத்துலேருந்து பார்க்கறது பெரிய விசேஷம். உங்களுக்கு புதிய பதவி புகழ் அந்தஸ்து வரும். அதன் மூலியமாக புதிய வருமானம் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. எல்லாம் நினைத்த காரியங்கள் வெற்றி பெறக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமையிறது. உங்களுடைய ராசிக்கு பார்த்தோம்னா பன்னெண்டாம் இடத்துக்கு கேதுவோட சம்பந்தத்தில் சந்திர பகவான் வரார். எப்போ அப்படின்னா அஞ்சாம் தேதியிலிருந்து, அதாவது உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் தேதி சாயந்தரத்திலிருந்து அஞ்சாம் தேதி காலை ஒரு அஞ்சு மணி அஞ்சு நாலரை நாலே முக்கால் மணி வரலும் இருக்கார். இந்த காலகட்டத்தில் பன்னெண்டாம் இடத்துல பத்தாம் அதிபதி இருக்கிறதுனாலையும் கேதுவோட சம்பந்தப்படுறதுனாலையும் தொழில் செய்பவர்கள், சொந்த தொழில் செய்பவர்களுக்கு சிறு சிறு செலவுகள் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் தொழிலில் மூலியமாக. அதனால் கொஞ்சம் தொழிலில் வந்து கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கும். பார்ட்னர்ஷிப் தொழிலில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம். உங்களுடைய ராசிக்கு பார்த்தோம்னா ராசியிலேயே வந்து சந்திர பகவான் வர அஞ்சாம் தேதி காலை ஒரு நாலரை மணியிலிருந்து ஏழாம் தேதி மதியம் ஒரு ஒன்றரை மணி வரலும் இருக்கார். இந்த காலகட்டத்தில் பார்த்தேனால் உங்களுக்கு குரு சந்திர யோகம் அமையிறது. தொழில் பெரிய மேன்மை, தொழிலில் இன்வெஸ்ட்மெண்ட் பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டம். எதை தொட்டாலும் வெற்றி பெறக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமையிறது. இந்த வாரத்தில் பார்த்தோம்னா உங்களுடைய ராசிக்கு பத்தாம் அதிபதியான சந்திர பகவான் ராசிக்கு ரெண்டாம் இடத்துல ராசிநாதனோடு சேர்ந்து இருக்கிறது பெரிய விசேஷம். அது வந்து ஏழாம் தேதி மத்தியானத்திலிருந்து உங்களுக்கு வந்து ஒன்பதாம் தேதி வரலும் இருக்கார். இந்த காலகட்டத்தில் பார்த்தேனால் எல்லா விதமான வெற்றிகளும் வரும். தொழிலில் அபரிமிதமான வெற்றி, பெரிய ஏற்றம் கிடைக்கும். படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாரம். எதை தொட்டாலும் வெற்றி கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமைய போகிறது. இந்த வாரத்தில் துளாராசிக்காரர்கள் இந்த ஸ்ரீரங்கம் போயிட்டு வாங்க. ஸ்ரீரங்கம் ரங்கநாதரை போய் சேவிச்சுட்டு வர்றதன் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றமும் மாற்றமும் உங்களுடைய வாழ்வில் நிச்சயமாக கிடைக்கும்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.